குடும்பத்தோட ஒரு சுற்றுலா பயணம் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். போன இடத்துல எல்லாரும் சந்தோஷமா எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கையில அப்படியே திரும்பி அம்மாவை பார்த்தோம்னா அம்மா ஒரு அரை தூக்கத்தில் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் முத நாள் நைட்ல இருந்து சாப்பாடு செஞ்சு லெமன் சாதம், புளி சாதம், எள்ளு துவையல்னு எல்லாம் செஞ்சு கட்டியிருப்பாங்க. இப்போ அவங்க ஓய்வு எடுக்கிற நேரம் ஆயிரும். அதனால அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. இப்போ சமீபமாக இப்போ உள்ள பிள்ளைங்க என்ன செய்கிறாங்கன்னா, அம்மா நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அங்கே மெஸ் இருக்குதான், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குமா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இத்தனை பேர் வாரோன்னு சொல்லிட்டேன், அவ்வளோ பேருக்கும் அங்கே சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அம்மாவோட மகிழ்ச்சியில் அக்கறை கொள்கிற ஒரு தலைமுறை குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் பாருங்களேன், ஒரு சிலர் ஓன் போர்டு வண்டி வச்சுருக்காங்க. ரொம்ப தூரம் போகணும்னாலும் நானே தான் கார் வச்சுருக்கேன், நானே தான் அதில் ஓட்டுவேன் அப்படின்னு அந்த வீர சாகசம்லாம் செய்ய தயாராகிறாங்க. ஆனால் இப்படி குடும்பத்தோடு போகும்போது அவங்க கூட சேர்ந்து சந்தோஷப்பட்டு இருக்கணும் அப்படின்னா நம்மளே வண்டி ஓட்டி போய் டயர்டாகிறதுக்கு பதிலாக ஓட்டுநர்களை பயன்படுத்தலாம். ஏன் ஓட்டுநர்களை பயன்படுத்தணும் அப்படின்னா, எவ்வளோ தூரம் வண்டி போகுது, எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், அதுக்கு இந்த வண்டியை எப்படி தயாராக்கணும் அப்படிங்கிற அந்த தொழில் அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளை விட அவங்களுக்கு அந்த அறிவும் அந்த அனு அனுபவமும் அதிகமாகவே இருக்கும். அதனால ஓட்டுநர்களை பயன்படுத்தணும். எப்போ நம்ம ஓட்டுநர்களை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா பாதுகாப்புக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஒரு நாளும் பொழுதும் நல்லதாக கொண்டாட கிடைக்கி அப்படின்னா அது பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கறது ரொம்ப அவசியம். அதுக்காக வேணாலும் ஓட்டுநர்களை பயன்படுத்துங்க. குடும்பத்தோடு பாதுகாப்பாக சந்தோஷமா போயிட்டு வாங்க. ஓட்டுநர்களுக்கு சம்பாத்தியம், நமக்கு சந்தோஷம்.